வணக்கம். இன்றைய நம்ம ஆய்வு பயணத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பாவனந்தரோட தினசரி தெய்வீக செரிமானம் நூல்ல இருந்து ஒரு சிந்தனையை பார்க்க போறோம். இது வந்து நவம்பர் பதினொன்று தேதியிட்ட ஒரு பகுதி. தலைப்பு யக்ஞம் டு கறவை பசு. பார்க்க சின்னதா இருந்தாலும் ரொம்ப ஆழமான விஷயங்கள் இருக்கு இதுல. நாம இன்னைக்கு எதை பத்தி ஆழமா யோசிக்க போறோம்னா, பொதுவா நாம நினைக்கிற மாதிரி இல்லாம வாங்குறத விட மத்தவங்களுக்கு கொடுக்கறது ஏன் முக்கியம், அது எப்படி நம்மள வளப்படுத்தும், செழிப்பாக்கும், யக்ஞான்னு சொல்ற ஒரு செயல்பாடு எப்படி இதை செய்யுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஆரம்பத்திலே ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றாங்க பாருங்க. மனித வாழ்க்கையோட குறிக்கோள் பறிமுதல் செய்யறதில்ல, கொடுக்கறது மூலமா தான் மனிதன் செழிக்கிறான். அந்த கொடுக்கிற செயல் தான் யக்ஞம். இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? நம்ம பொதுவா செழிப்புனா ம் சேமிக்கிறது, வாங்குறதுன்னு தானே பாக்குறோம்.
ஆமாமா.
ஆனா இது கொடுக்கறதுல செழிப்பு இருக்குன்னு சொல்லுதே. இதை கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
நிச்சயமா. இது வந்து நம்ம பொதுவா யோசிக்கிற முறைக்கு ஒரு சவால் மாதிரி தான். நம்மளோட உண்மையான வளர்ச்சிங்கிறது மத்தவங்க கிட்ட இருந்து வாங்குறதுலயோ பொருளை சேர்க்கறதுலயோ இல்ல, கொடுக்கறதுல தான் இருக்குன்னு ஒரு ஆழமான கருத்தை சொல்லுது. இங்க யக்ஞம்ங்கிறத வெறும் எப்படி சொல்றது ஒரு பூஜை சடங்குன்னு பார்க்காம அது ஒரு வாழ்க்கை முறையா, ஒரு மனப்பான்மையா, அதாவது கொடுக்கிற குணத்தோட வெளிப்பாடா பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு நீங்க சொல்றது. யக்ஞம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு வேள்வி அந்த மாதிரி விஷயங்கள் தான் ஞாபகம் வரும். ஆனா இங்க ரொம்ப சிம்பிளா குடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
இது உடனடியா அந்த கருத்தை நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும், ஏன் ஆன்மீக நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட பொருத்தமானதா மாத்திருது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த டெஃபினிஷன் தான் இதோட பலமே. அதுவும் இல்லாம மனித வாழ்க்கையோட குறிக்கோள் பறிமுதல் செய்வதல்ல அப்படின்னு ஆரம்பத்திலே அழுத்தி சொல்றது கவனிக்க வேண்டிய விஷயம். எல்லாத்தையும் தனக்கே வச்சுக்கணும், இன்னும் வேணும்னு அள்ளிக்கணும்னு நினைக்கிற இந்த காலத்துல இது நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒண்ணு. கொடுக்கறது தான் இயல்பு, பறிக்கிறது இல்லைன்னு சொல்லுது.
சரி, அப்போ இந்த கொடுக்கிறது, அதாவது யக்ஞம், அது எப்படி செழிப்பை கொண்டு வரும்? அதுதான் இங்க முக்கியமான கேள்வி. கொடுப்பதன் மூலமே மனிதன் செழிக்கிறான் அப்படின்னு ஆதாரம் ரொம்ப உறுதியா சொல்லுது. இது எப்படிங்க சாத்தியம்? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத மத்தவங்களுக்கு கொடுத்தா என்கிட்ட குறைஞ்சுதானே போகும். அது எப்படி செழிப்பா மாறும்? இதை நிறைய பேர் கேட்பாங்க.
உண்மைதான். இது மேலோட்டமா பார்த்தா ஒரு மாதிரி முரணா தெரியும். ஆனா இந்த ஒரு நுட்பமான விஷயத்தை விளக்க தான் ஆதாரம் ஒரு அழகான புராண உருவகத்தை பயன்படுத்துது. அதுதான் காமதேனு. காமதேனுனா தேவலோகத்துல இருக்கிற கேட்டதெல்லாம் குடுக்கிற ஒரு தெய்வீக பசுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆசைகளை நிறைவேற்றும் பசு. இந்த காமதேனுவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அத வச்சிருக்கிறவங்க கிட்ட எப்பவும் எதுக்கும் குறவே இருக்காதாம், வறுமையே வராதாம். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் இதை விட ஆழமானது. அதுதான் நம்மள இந்த ஆதாரத்தோட மைய கருத்துக்கே கூட்டிட்டு போகுது.
ஆமா, இங்க தான் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. ஆதாரம் சொல்ற மாதிரி ஒருத்தர் இந்த பசுல இருந்து எவ்வளவு அதிகமா மத்தவங்களுக்கு கொடுக்கறாரோ அந்த அளவுக்கு அது இன்னும் அதிகமா கொடுக்கறதுக்கு அவருக்கு கொடுக்குமா. வாழ்க்கை அந்த வழியில வளமானதாகவும் பயனுள்ளதாகவும் மாறுதுன்னு சொல்றாங்க. அதாவது பால் கறந்து குடுக்க குடுக்க இன்னும் அதிகமா பால் சுரக்குமாம்.
ஆமா,
கொடுக்கறதுனால குறையறதுக்கு பதிலா பெருகுது. இது ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கே.
கரெக்டா சொன்னீங்க. இது வந்து ஒரு தெய்வீக பெருக்கல் விதின்னு கூட சொல்லலாம். நீங்க எவ்ளோ குடுக்கறீங்களோ அவ்ளோ அதிகமா உங்களுக்கு கிடைக்குது. அதுவும் எதுக்குன்னா திரும்பவும் குடுக்கறதுக்காகவே. இது செல்வத்தை பத்தின நம்ம பார்வையே மாத்துது. செல்வங்கிறது தேங்கி நிக்கிற குளம் இல்ல, ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு நதி மாதிரி. குடுக்கறது மூலமா அந்த நதியோட ஓட்டம் அதிகமாகுது, வத்தாம பெருகுதுன்னு இந்த உருவகம் சொல்லுது.
இந்த காமதேனு உருவகம் ரொம்ப அழகா ஒரு சிக்கலான விஷயத்தை எளிமையா விளக்குது. சரி, இது ஒரு கற்பனையான தெய்வீக பசு. ஆனா இது நம்ம நிஜ வாழ்க்கையோட எப்படி பொருத்துறது? அங்கதான் ஆதாரம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகுது இல்லையா?
ஆமாம்.
இந்த காமதேனு உண்மையில எதை குறிக்குது?
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியமான இடம். ஆதாரம் இந்த உருவகத்தை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போய் உண்மையான காமதேனு, நம்ம ஆசைகளெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வற்றாத செல்வத்தை தரக்கூடிய அந்த பசு வேற எதுவும் இல்ல, அது நம்மளோட தாராளமான மனசு, பவுண்டியஸ் மைண்ட் தான் உடைச்சு சொல்லுது. இத நம்ம கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். பொருள் சார்ந்த செல்வம் இருக்கு இல்லையா, பணம், சொத்து, இதெல்லாம் எவ்ளோ அதிகமா இருந்தாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, தீர்ந்து போகலாம். ஆனா நம்ம மனசோட வளம், அதோட குடுக்கற குணம், அதோட தாராள மனப்பான்மை, அது அப்படி இல்ல.
ம்.
அதுதான் உண்மையான அள்ள அள்ள குறையாத செல்வம், வற்றாத ஊற்றுன்னு இந்த ஆதாரம் சொல்ல வருது. உங்க மனசு தாராளமா இருந்தா அதுவே உங்களுக்கு காமதேனு.
இது ஆச்சரியமா இருக்கே. அப்போ நம்ம மனசு எப்படி இந்த காமதேனுவா மாறுது? எப்படி அது வற்றாத ஊற்றாகுது? சும்மா தாராளமா நினைச்சா போதுமா?
அதுக்கும் ஆதாரம் ஒரு வழி சொல்லுது. கொடுப்பதன் மூலம் மனம் விரிவடைகிறது. அதாவது கொடுத்தலுங்கிற அந்த செயல்தான் மனசு அந்த நிலைக்கு கொண்டு போகுது. சரிதான். கொடுக்கறதுங்கிறது சும்மா கையில இருக்கிற பொருளை மாத்துறது மட்டும் இல்ல, அந்த செயல் நம்ம மனசளவுல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. சின்னதா நான் என்னோடதுன்னு இருக்கிற வட்டத்திலிருந்து மனச வெளியே கொண்டு வந்து அத பெருசாக்குது. அந்த விரிவாக்கம் தான் உண்மையான வளம். மனசு எவ்வளோ விரியுதோ அவ்வளவோ அது தாராளமாகுது, இன்னும் கொடுக்கிற சக்தியை பெறுது. அது ஒரு பாசிட்டிவ் சைக்கிள் மாதிரி.
அப்போ ஒரு பொருளை கொடுக்கும்போது அந்த பொருள் குறையற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில நம்ம மனசு விரிவடைகிறது மூலியமா நாம் ஒரு பெரிய செல்வத்தை அடையறோம்.
ஆமா,
அந்த மன விரிவாக்கம்தான் உண்மையான செழிப்புக்கு அடிப்படைன்னு சொல்லுதா இந்த ஆதாரம்.
ஆம், அந்த மன விரிவாக்கம் தான் இங்க பாயிண்ட். இது வெறும் எப்படி சொல்றது, தாராள குணம், இரக்க குணம் பத்தின விஷயம் மட்டும் இல்ல. ஆதாரம் இதை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போய் வாழ்வின் உயர் விதி அப்படின்னு சொல்லுது. அதாவது குடுக்கறது மூலமா மனச விரிவுபடுத்துறதுங்கிறது ஏதோ ஒரு நல்ல பழக்கங்கிறத தாண்டி அது இந்த பிரபஞ்சத்தோட வாழ்க்கையோட ஒரு அடிப்படை தத்துவம், ஒரு உயர்ந்த நியதி, நேச்சரே இப்படிதான் இயங்குதுங்கிற மாதிரி. இந்த கருத்து பகவத்கீதையிலிருந்து எடுக்கப்பட்டதாவும் குறிப்பிருக்கு.
கீதையில யக்ஞம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். அங்க யக்ஞம்னா பல அர்த்தங்கள்ல சொல்வாங்க. கடமையை செய்யறது, சுயநலம் இல்லாத சேவை, இந்த உலகத்தோட இயக்கத்தோட சேர்ந்து வாழ்றதுன்னு. சுவாமி சித்பவானந்தர் இங்க அந்த ஆழமான தத்துவத்தை ரொம்ப எளிமையா குடுக்கிற மனசுதான் வற்றாத வளம்ங்கிற சாரமா நமக்கு கொடுத்திருக்கார். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு விதியா மாறுது.
ஆஹா, இதெல்லாம் சேர்த்து நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு தொகுத்து பார்த்தா, உண்மையான செழிப்புங்கிறது வெளியில இருக்கிற பொருள்கள்ல இல்ல, நம்ம கிட்ட எவ்வளோ இருக்குங்கிறத விட நம்ம மனசோட நிலை என்னங்கிறது தான் முக்கியம்.
கரெக்ட்.
அந்த மனசு சின்னதா பிடிச்சு வைக்கிற குணத்தோட இருக்கா, இல்ல தாராளமா கொடுக்கிற குணத்தோட விரிவடைஞ்ச நிலையில இருக்கா?
ம்.
அந்த மன விரிவாக்கம் தான் உண்மையான வளம். அந்த விரிவாக்கம் கொடுத்தல் அல்லது யக்ஞம்ங்கிற செயல் மூலமா தான் சாத்தியமாகுது. அதனால நம்ம மனசே நம்ம உள் காமதேனு, நாமே நமக்கான வற்றாத செல்வத்தோட ஆதாரம்.
ஆமாம்.
நம்ம கொடுக்க கொடுக்க அந்த மனசு இன்னும் விரிஞ்சு இன்னும் வளம் பெறுது. அப்புறம் அந்த வளமான மனசுல இருந்து இன்னும் அதிகமா கொடுக்கிற சக்தி வருது. இது ஒரு அருமையான சுழற்சி. இது பொருள் சார்ந்த உலக பார்வையிலிருந்து முற்றிலும் வேறு ஒரு அக பார்வையை தருது.
இது ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை. ஏன்னா இன்னைக்கு சமூகம் பெரும்பாலும் வெளியில தெரியிற செல்வத்தை தான் வெற்றின்னு பாக்குது. ஆனா அந்த ஆதாரம் அகச்செல்வத்தோட முக்கியத்துவத்தை, அதாவது மனசோட வளத்தை முன்னால வைக்குது. சுவாரஸ்யமா அந்த அகச்செல்வம், அந்த விரிஞ்ச மனசு கடைசியில புறச்செழிப்புக்கும் வழிவகுக்கோன்னு குறிப்பால் உணர்த்துது. ஞாபகம் இருக்கா? ஆதாரம் சொல்லுது, வாழ்க்கை அந்த வழியில வளமானதாகவும் பயனுள்ளதாகவும் மாறுகிறதுன்னு.
ஆமா, அந்த பயனுள்ளதாகவும்ன்ற வார்த்தை முக்கியம். செழிப்புன்னா வெறும் பொருள் வளம் மட்டும் இல்ல, அது அர்த்தமுள்ள பயனுள்ள வாழ்க்கையாவும் இருக்கணும். மத்தவங்களுக்கு கொடுக்கறது மூலமா நம்ம வாழ்க்கை நமக்கும் மத்தவங்களுக்கும் பயனுள்ளதா மாறுது. சும்மா சுயநலமா வாழ்றதை விட இது ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும், இல்லையா?
நிச்சயமா. கொடுக்கறதுங்கிறது வாங்குறவங்களுக்கு மட்டும் இல்ல, கொடுக்கறவங்களுக்கும் ஏகப்பட்ட நன்மைகளை தருது. அது மன அமைதி, மன நிறைவு, உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம், எல்லாத்துக்கும் மேல அந்த மன விரிவாக்கம். இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட். குடுக்கிறவர் இழக்கிறவர் இல்ல, அவரும் பெறுகிறார் வேற வடிவத்துல, ஒருவேளை இன்னும் உயர்ந்த வடிவத்துல.
ஏ, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில யக்ஞம் அல்லது கொடுக்கறதுங்கிறத நாம அன்றாட வாழ்க்கையில் எப்படி பார்க்கறது? எல்லாராலையும் பெரிய அளவுல தான தர்மம் செய்ய முடியாது. சாதாரண மனுஷங்க, தங்கள்கிட்ட குறைவா இருக்குன்னு நினைக்கிறவங்க கூட இந்த கொடுக்கிற மனப்பான்மையை எப்படி வளர்த்துக்கிறது? யக்ஞத்தை எப்படி செய்யறது?
தாராளமான மனசுன்னு சொல்றதுலயே இதுக்கான பதில் இருக்கு. அதாவது பொருளை குடுக்கறது மட்டும் குடுக்கறது இல்லைங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. உங்க திறமைய பகிர்ந்துக்கிறது ஒரு யஜ்ஞம். உங்க நேரத்தை மத்தவங்க நல்லதுக்காக செலவு பண்றது ஒரு யஜ்ஞம். ஒரு நல்ல ஆலோசனை சொல்றது, வழிகாட்டுறது யஜ்ஞம். உண்மையா அக்கறையோட மத்தவங்க கஷ்டத்தை காது கொடுத்து கேட்கறது கூட ஒரு யஜ்ஞம்தான்.
ஓ, அப்படியா?
அன்பை கொடுக்கறது, ஒரு புன்னகைய, ஒரு இதமான சொல்ல கொடுக்கறது கூட யஜ்ஞத்தோட ஒரு வடிவம்தான். மனசு தாராளமா இருந்தா குடுக்கறதுக்கு பொருள் ஒரு தடையாவே இருக்காது. குடுக்கறதுக்கான வழிகள் எக்கச்சக்கமா இருக்கு.
அருமையான விளக்கம். அப்படின்னா யார்கிட்டயும் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒண்ணு நிச்சயமா இருக்கும், அது பொருளா இல்லாட்டா கூட.
ஆமா.
முக்கிய மனசுதான். அந்த மனசு கொடுக்க தயாரா இருக்கா, விரிய விரும்புதாங்கிறது தான் கேள்வி.
ஆம். மனசு சுருங்கி எல்லாம் எனக்குன்னு நினைக்கும்போது அங்க குறைவும் பயமும் தான் இருக்கும். ஆனா மனசு விரிஞ்சு என்னால என்ன கொடுக்க முடியும்னு யோசிக்கும்போது அங்க ஒரு விதமான நிறைவும் வளமும் தானாவே உருவாகும். அதுதான் இந்த ஆதாரத்தோட அடிப்படை செய்தி.
ஆக இந்த சின்ன பகுதியிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். பறிக்கிறது, தனக்குன்னு பதுக்கிறது வாழ்க்கையோட நோக்கம் இல்ல. கொடுக்கறது, யக்ஞம் செய்யறது தான் உண்மையான செழிப்புக்கும் மனநிறைவுக்கும் மனசோட விரிவாக்கத்துக்கும் வழிவகுக்குது. இதுவே வாழ்க்கையோட உயர்ந்த விதி. நம்ம தாராள மனசே நமக்குள்ள இருக்கிற உண்மையான காமதேனும் வற்றாத செல்வம்.
இந்த சிந்தனைய நீங்களும் உங்க அன்றாட வாழ்க்கையில பொருத்தி பார்க்கவும் இன்னும் ஆழமா ஆராயவும் ஒரு கேள்வி அங்க விட்டுட்டு போறோம். இந்த ஆதாரம் கொடுத்தல் என்ற மையமா வச்சு பேசுது. உங்க பார்வையில பொருள் சார்ந்த உதவிகளை தாண்டி இந்த கொடுத்தல் என்பது உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில வேற எந்தெந்த வடிவங்கள்ல வெளிப்படலாம்? அது அறிவை பகிர்றதா, மத்தவங்களுக்கு உங்க நேரத்தையும் கவனத்தையும் தர்றதா, இல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை, நம்பிக்கைய சுத்தி இருக்கிறவங்களுக்கு பரப்புவதா இருக்க முடியுமா? இந்த தாராளமான மனம்ங்கிற கருத்து இன்னைக்கு சைக்காலஜி பேசுற மனநலம், மென்டல் வெல்பீயிங், தாராள மனப்பான்மையோட நன்மைகள், பெனிஃபிட்ஸ் ஆஃப் எல்ட்ரூயிசம் மாதிரி நவீன புரிதல்களோட எப்படி பொருந்துது, இல்ல எங்க வேறுபடுது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட இந்த ஆழமான பார்வை நிச்சயம் நம்ம சிந்தனையை தூண்டும். இந்த கலந்துரையாடங்க எங்களோட இணைந்திருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இது உங்க வாழ்க்கையில ஒரு புது கண்ணோட்டத்தை தரணும் நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.